Hello friends, welcome to my YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான தக்காளி சாதம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா, நான் ஒரு அரை கிலோ அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். அரை கிலோ தக்காளி எடுத்து நல்லா மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் இந்த கிண்ணம் நிறையா எடுத்துருக்கிறேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுக்கிறேன். வெள்ளைப்பூண்டு கொட்டி வச்சுருக்கிறேன். இஞ்சி கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அப்புறம் என்னோடய வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், குக்கரில் வந்து நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாயும் இதில் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் பயன்படுத்துகிறனாலும் பயன்படுத்திக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கிடைக்கும், உடம்புக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியம். அதனால தான் நான் வந்து சின்ன வெங்காயம் பயன்படுத்துகிறேன். உங்களுக்கு எது பிரியமோ நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதை கொஞ்சம் நல்லா வதக்கலாம், சரிங்களா? இப்போ பாருங்கள், வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டோம், சரிங்களா? இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா அரைச்சி தான் ஊற்றணுங்கிறது கிடையாது, நம்ம முழுசாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம். நான் வந்து எல்லாமே அரைச்சி அரைச்சி ஊற்றுனதுனால என் குழந்தைங்க இப்படி இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. அதனால் நான் வந்து இப்படி அரைச்சி ஊற்றிட்டேன். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், நான் கல் உப்பு இவ்வளோ வேணால் போடுறேன். அப்புறம் நம்ம டேஸ்ட்டு பார்க்கும்போது தேவைப்பட்டால் மறுபடியும் சேர்த்துக்கலாம். அதேமாதிரி தக்காளியும் அப்படி தான். இப்போ அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ தக்காளி போட்டிருக்குறோம். ஒரு வேளை சில தக்காளி புளிப்பு இல்லாமல் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம மறுபடியும் மிக்சியில் அடித்து ஊற்றிக்கலாம், சரியாக இருக்கும், சரிங்களா? இப்போ இதை நல்லா வதக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இஞ்சி போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் இஞ்சி எடுத்துருக்கிறேன். ஒரு 4 வெள்ளைப்பூண்டு எடுத்துருக்கிறேன், சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம வதக்கிட்டு இருக்கிறோம். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், அப்புறம் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். அதுமாதிரி பச்சை மிளகா வந்து உங்களோட பிரியம் தான், அது ஒரு வாசத்துக்காக தான் நம்ம போடுறோம். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் போட்டுக்கலாம். பச்சை மிளகா சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் போடாமல் விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம காரம் பார்த்துட்டு தேவைன்னா மிளகாத்தூள் மறுபடியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நான் பிரியாணி தூள் சேர்த்துக்கிறேன், வீட்டில் செஞ்சது தான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இவ்வளோ காரம் மட்டும் போடுறேன், கொஞ்சோண்டு போடுறேன். இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கலாம், நல்லா கெட்டியாகிற அளவுக்கு வதக்கலாம், சரிங்களா? நம்ம நல்லா வதக்கிட்டோம், சரிங்களா? இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ இந்த அரிசி பார்த்திங்கன்னா நான் நார்மல் நம்ம சாப்பாடு செய்கிற அரிசி தான் எடுத்துருக்கிறேன். அரை மணி நேரம் எண்ணெய் போல் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இந்த அரிசி எடுத்து நம்ம போட்டுக்கலாம், சரிங்களா? அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த அரிசியவே அப்படி நல்லா நம்ம வதக்கிக்கலாம், சரிங்களா?
நான் ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து இந்த அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். எப்படின்னா ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறோம்ல, அதே மாதிரி தான் நம்ம சாப்பாட்டுக்கு ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கலாம். அடுப்பு ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இது கொதிக்கட்டும், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. காரம், உப்பு, புளிப்பு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. புளிப்பும் சரி உப்பும் சரி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ தேங்காய் ஊற்றுவோம், அப்போ கொஞ்சம் கம்மியாகும் புளிப்பு உப்பெல்லாம். அப்புறம் இந்த சாப்பாட்டில் சேரும்போது கொஞ்சம் கம்மியாகும், சரிங்களா? இப்போ நம்ம இதுக்கு தாளிச்சிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கிறோம் வடைச்சட்டியில். கடுகு பருப்பு போட்டுக்கலாம், சரிங்களா? சின்ன வெங்காயம் கருவேப்பிலும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது சாப்பாடு. அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா தேங்காய், பெருஞ்சீரகம், சோம்புன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அது கசகசா, கசகசாவையும் சோம்பையும் தனித்தனியாக வறுத்துருக்கிறேன். தேங்காய் ப்ளஸ் நார்மலான சீரகம் பச்சையாக போட்டிருக்கிறேன். இதை வந்து நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம தாளிச்சை வந்து நல்லா முருகலாக பண்ணிட்டோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த கொதிச்சுட்டு இருக்கு பார்த்திங்களா சாப்பாடு, இதில் வந்து நம்ம கொட்டிடலாம், சரிங்களா? அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா கையில் வெக்க அடிச்சிடாம. இப்போ வந்து நம்ம இதை கொட்டிடலாம். நல்லா முருகலாக தாளிச்சுக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். நம்ம எல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு சாப்பாடு, சரிங்களா? நம்ம இப்போ இது வந்து மூடி போட்டுட்டு ஒரு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஃபுல்லாக வைக்கிறேன். மறுபடி வச்சுட்டு உப்பு, காரம், புளிப்பு பார்த்துக்கோங்க. எனக்கு எல்லாம் சரியாக இருந்துச்சு. உப்பு மட்டும் தேவைப்பட்டுச்சு, கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். 1/2 கிலோ அரிசிக்கு 1/2 கிலோ தக்காளி சேர்த்துருக்குறேன், சரிங்களா? இப்போ வந்து நம்ம மூடி போட்டுட்டு ஆவி வந்தோடனே விசில் போட்டுட்டு ஒரு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்புறம் பார்க்கலாம், சரிங்களா? இப்போ வந்து இதில் கொஞ்சம் நெய் மட்டும் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், மூடி போட்டாச்சு. மூடி போட்டுட்டு ஆவி வந்தவுடனே நம்ம விசில் போட்டுக்கலாம். சரிங்களா? அடுப்பை ஃபுல்லாக வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டோம். அந்த ஒரு விசில் வரதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4 நிமிஷம் ஆச்சு. நீங்கள் அப்படியும் பார்த்துக்கோங்க, இல்லை விசில் வருதுன்னா அப்படின்னா விசிலையும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம விசில் எடுத்துகிட்டு சாப்பாடை பார்க்கலாம். நான் வந்து இந்த மல்லித்தழை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்களும் இதேமாதிரி பண்ணிக்கோங்க. இல்லை எங்களுக்கு அது மாதிரி பிடிக்காதுன்னா விட்டுருங்க, உங்கள் பிரியம் தான். சரிங்களா? இது வந்து நல்லா குட்டி குட்டியாக நறுக்கிட்டோம்னா அப்படியே சாப்பிடும்போது அதோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். சாப்பாடு இந்த மாதிரி கரண்டியில் பின்பக்கம் வச்சு இப்படி கிண்டி விடுங்க. சாப்பாடு பாருங்கள், கரெக்டாக வெந்திருக்குது. சப்போஸ் கொஞ்சம் விசில் முன்ன பின்ன வந்து கொஞ்சம் உங்களுக்கு வேகாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வெறும் தோசைக்கல்லை சூடு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த சாப்பாடை தூக்கி தோசைக்கல் மேலே வைங்க. அதுக்கடுத்து ஒரு 5 நிமிஷம் கணக்கு வச்சுக்கோங்க சிம்மிலே வச்சுட்டு, அதுக்கடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. 5 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மறுபடியும் தோசைக்கல்லே இருக்கட்டும். மறுபடியும் எடுத்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம சூப்பரான தக்காளி சாதம் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.